ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரத்தில் நம்ம ஆட்டு பண்ணையில் ஆடு மாடு கோழி இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா என்ன அப்டேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம ஆடுகள் வந்து எடை போட்டு பார்த்துருக்கோம். அது எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னிங்கன்னா நம்ம ஆடுகள் எல்லாமே மேய்ச்சலுக்கு விடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அதாவது தாய் ஆடுகளை உள்ளே மட்டும்தான் விட்டுட்டு இருந்தோம். பூடுகள் தான் அதிகமாக இருந்துச்சு, சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இப்போது நம்ம வெளியிலையும் விடுறக்கு ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு ரீசன் என்னென்னா, நல்லா பக்கத்தில் இருக்கிற புல்லு பார்த்திங்கன்னா ஆடு சாப்பிட்றக்கு இந்த கொலக்டாம்பில்லு, அப்புறம் அரிசி புல்லு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கனம்புல்லுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. மழை பார்த்திங்கன்னா இதோட ஸ்டாப் ஆகிடுச்சு. இந்த ஒரு வாரமாகவே மழை இல்லை. நம்ம இன்னும் ஒரு வாரம் 10 நாள் விட்டுட்டோம் அப்படின்னா புல்லெல்லாம் சுத்தமாக காஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஆடுகளாவது சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆடுகளை மேய்ச்சலுக்கு விட்டுட்டோம். முதல் நாள் வெளியில் விடும்போது பார்த்திங்கன்னா பயங்கர பயம். ஆளுக்கு ஒரு குச்சி, 4 பேரும் 4 குச்சி எடுத்துகிட்டு அங்கங்கே நின்று ஆடுகளை மேய்க்கிறதுக்கு வந்து அப்படியே போருக்கு போகிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் அப்படியே பழகிட்டோம். பார்க்கும்போதே தெரியும் ஆடு வந்து அப்படியே சமத்தாக மேயறக்க ஆரம்பிச்சிருச்சு. முதல் நாள் மட்டும்தான் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தோம். அதுவும் பசியில் நல்லா பசியாக இருக்கும்போது வெளியில் திறந்து விட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக கோளாறாக மேயறக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மகாலட்சுமியுமே பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு எப்படி ஜாலியாக படுத்து பிறந்துட்டு இருக்கிறான்னு பாருங்கள். அவளும் நல்லா மேயறக்க ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் அவளுக்குமே ஒரு மாதம் முடிஞ்சிடுச்சு. கரெக்டாக ஆடி ஃபஸ்ட்டு வாரத்தில் போட்டா, ஆடி முதல் வியாழக்கிழமை. இந்த வாரம் ஆவணி 10 நாளும் ஆயிடுச்சு. அதுக்கும் 30 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா மேயறக்க ஆரம்பிச்சிட்டா. அவங்க அம்மாவுக்குமே பார்த்திங்கன்னா அந்த முடி விழுகிற பிரச்சனை வந்து இப்போது நின்றுச்சுங்க. நாங்கள் மெடிக்கலில் வந்து மாத்திரை வாங்கியிருந்தோம். போன டைம் பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரை தான் கொடுத்துருந்தாங்க. இந்த டைம் வந்து 2 மாத்திரையாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்தாங்க. ஒன்று வந்து முதல் நாள் கொடுத்துட்டு ரெண்டாவது ஒன்று பார்த்திங்கன்னா 2 நாள் கழித்து கொடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி கொடுத்தோம். இப்போ வந்து பழைய முடி வந்து உழுகிறது நின்றுச்சு. புதுசாக வந்து முடி அந்த விழுந்த இடத்துலலாம் முளைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஆடுமே ஓரளவுக்கு தெளிவாயிடுச்சுங்க. இதில் ஒரு ரெண்டே ரெண்டு கெடா குட்டி மட்டும்தான் வெளியில் விட்டுருக்கோம். அதில் ஒன்று பார்த்திங்கன்னா தடுப்பூசி போடாத குட்டி, அதனால் அதையும், இன்னொன்று பார்த்திங்கன்னா அணில் அந்த கருப்ராயன் மாதிரியே இருப்பான். அவன் வந்து சும்மா ஆடுகளுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் வெளியில் எடுத்து விட்டாச்சு. அவன் வந்து அந்த உள்ளே இருக்கும்போது தீவனம் கரெக்டாக எடுத்துக்க மாட்டேங்கிறான். இதுவே பில்லு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டு நல்லா கும்முன்னு வயிற்று நப்பிக்குது. அதனாலேயே அதையும் வெளியில், இந்த ரெண்டையும் வெளியில் விட்டுட்டோம். அப்புறம் நம்ம கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா 2 கன்றுக்குட்டி வச்சுருந்தோம். அதில் ஒரு கன்றுக்குட்டி வந்து அந்த சின்ன கன்றுக்குட்டியை வந்து கொடுத்துட்டோம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அவ்வளோவா மெயின்டைன் பண்ண முடியல கன்றுக்குட்டியை. ரெண்டையுமே கொடுத்துடலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். இதுதான் ஓரளவுக்கு நல்ல ரேட்டு கேட்டாங்க, அதனால் கொடுத்துட்டோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா கம்மி ரேட்டு கேட்டாங்க, சரி இவ்வளோ கம்மியாக கொடுக்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் வச்சுட்டோம். ஆனால் இந்த கன்றுக்குட்டி இருக்கிற வரைக்கும் அந்த கன்றுக்குட்டி விடாமல் எங்கேயுமே ஒற்றுமையாக இருக்கும். இவ பார்த்திங்கன்னா அவளை கண்டுக்கவே மாட்டா, எங்கே இருந்தாலும் அது பாட்டுக்கு ஜாலியாக இருக்கும். அந்த கன்றுக்குட்டி கொடுத்ததுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அது போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அது கண்ணு மறைய வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு, பொக்குன்னு இருந்துச்சு.
ஆனால் யாரோட அருமையுமே அது இருக்கிறப்ப தெரியாது அப்படிங்கிறது கண்ணுக்குட்டியில் கூட உண்மையாக இருக்குதுங்க. அடுத்ததாக நம்ம ஆட்டுக்குட்டிகளெல்லாம் எடை போட்டு பார்த்தோம். எடை போட்டு பார்த்ததில் இதான் ஃபஸ்ட்டு குட்டி எடை போட்டோம். 24.25 கிலோ இருந்தார். ரெண்டாவது குட்டி பார்த்திங்கன்னா 19,450, மூணாவது 23,850 இருந்தாங்க. மொத்தமாகவே ஒரு 7-8 குட்டி அந்த மாதிரி தான் போட்டு பார்த்தோம். ஏன்னா போட முடியல, நாங்கள் 2 பேர் மட்டும்தான் இருந்தோம் எடை போட்டு பார்க்குறக்கு. அடுத்த குட்டி பார்த்திங்கன்னா 15,650, 700 பக்கமாக இருந்துச்சு. அடுத்தது இந்த குட்டி வந்து அந்த முடி விழுந்த குட்டி இருக்குது இல்லைங்களா, அது வந்து 9,600 இருந்துச்சு. அடுத்த குட்டி 20 சம்திங் இருந்துச்சு. கடைசியாக போட்ட குட்டி பார்த்திங்கன்னா 12,600 இருந்துச்சு. அந்த 12,600 இருந்த குட்டி பார்த்திங்கன்னா நம்மளோடது அந்த கடைசியாக நீங்கள் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அது சாப்பிடாம இருந்து அதுக்கப்புறம் சரியாகி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம குட்டி வாங்கி பார்த்திங்கன்னா உள்ளே விட்டு இதோட 45 நாளாக வந்து தீவனம் கொடுத்துட்ருக்குறோம். இன்னும் 50 நாள் கூட ஆகலைங்க. இன்னொரு 30 50 நாள் இருக்குது. இன்னொரு 50 நாளில் வந்து குட்டிகள் வந்து ஓரளவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். எடை குறைவாக இருக்கிற ஒரு 7-8 குட்டியை வந்து தனியாக பிரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இன்னொரு 2 நாளில் பார்த்திங்கன்னா அது கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். 40லேருந்து 50 நாளுக்கு உண்டான வளர்ச்சி குட்டிங்களுக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வளர்ச்சி இப்போதைக்கு போதுமா, இல்லை வந்து இதுக்கப்புறம் வேறு ஏதாவது தீவனத்தில் மாற்றம் பண்ணணுமா அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக தாய் ஆடு வளர்ப்பில் ஏதாவது ஒரு 4-5 டிப்ஸ் சொன்னிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு இது புதுசாக இருக்குது இல்லைங்களா, அதனால் உங்களோட டிப்ஸை நான் எதிர்பார்க்குறேங்க.